ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்கள் கவிஸ் கிச்சனில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்துருவோமா? இன்றைக்கி வந்து சண்டே தானே. இப்போ இவங்க காலைல கேட்டாங்க, சிக்கன் வேணுமா மட்டன் வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிட்டு வாங்க, நம்மளுக்கு எப்போவுமே மீன் தான் பிடிக்கும். சரி, இன்றைக்கி சண்டேனால சிக்கனே வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி விட்டாச்சு. அவங்க காலைல போய் சிக்கன் வாங்க போயிட்டாங்க பார்த்துக்கோங்க. போயிட்டு வந்தோன்னே நான் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். இன்றைக்கி வந்து ஸ்கூல் காலேஜ் எல்லாமே லீவாக, எனக்கும் வேலைக்கு போகணும், அவங்களுக்கு மட்டும் வேலைக்கு போனால் போதுமா இருந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெதுவாக எழுந்திரிச்சு வந்து சிக்கனை வந்து நல்லா நீட்டாக கழுவி எடுத்து, எனக்கு அந்த கொழுப்பெல்லாம் பிடிக்காது, அதெல்லாம் எடுத்து தூர போட்டுட்டு உப்பு மஞ்சள் பொடி வச்சு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்து நீட்டாக கழுகியாச்சு. கழுகி ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன உள்ளி போட்டு சிக்கன் குழம்பு வச்சா தான் சூப்பராக இருக்கும். அதனால் நான் அதிகமாக சின்ன உள்ளி தான் எடுப்பேன். சின்ன உள்ளி எடுத்து ஒரு சவாலை போட்டு கூட அரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் கொத்து, எல்லோரும் சிக்கனில் தக்காளி பழம் போட்டு வைங்க அப்படின்னு சொல்லி அவர் தக்காளி பழம் எல்லாம் போட்டு இன்றைக்கி சிக்கன் கறியெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோர் கறியும் வச்சு பப்படம் வறுத்தாச்சு. இது இவ்வளோ தான் இன்றைக்கி உங்கள் கவிஸ் கிச்சனில் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். எல்லோரும் சாப்பிட வாங்க.